வணக்கம். 2024 தேர்தலுக்கு பிறகு மோடி பிரதமராக இருக்க மாட்டார் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியதற்கு பதிலடி கொடுத்துள்ள மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh, 2024 தேர்தலில் மட்டுமல்ல 2029ஆம் ஆண்டிலும் மோடியே நாட்டின் பிரதமராக இருப்பார் என்று உறுதிபட கூறியுள்ளார். இந்திய திருநாட்டின் அடுத்த பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கும் மக்களவைத் தேர்தல் 2024 நாடு முழுவதும் நடைபெற்று வருவதை நாம் அறிவோம். இதுவரை 4 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்னும் 3 கட்ட வாக்குப்பதிவுகள் நடைபெறவுள்ளன. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கும் நிலையில் ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதையொட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் amit shah, rajnath singh உள்ளிட்டோர் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். மறுபுறம் INDIA கூட்டணி சார்பில் காங்கிரசின் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, ஆம் ஆத்மி கட்சியின் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஜாமீனில் வெளிவந்துள்ள அரவிந்த் கெஜ்ரிவால் உடனடியாக தனது பிரச்சாரத்தை துவங்கியுள்ளார். எடுத்த எடுப்பிலேயே மோடி மீதான தாக்குதலையே தொடுத்திருக்கிறார். பாஜகவில் 75 வயதிற்கு மேல் அரசியலில் ஓய்வு பெற்றுவிட வேண்டும், முரளி மனோகர் ஜோஷி, முன்னாள் துணை பிரதமர் LK Advani உள்ளிட்டோரை அரசியலில் இருந்து பாஜக ஓரம் கட்டியதற்கு அதுதான் காரணம். எனவே தேர்தல் முடிவடைந்து 2 ஆண்டுகளில் 75 வயதை சந்திக்கும் பிரதமர் மோடி அந்த பதவியில் தொடர மாட்டார் என்று கூறியிருந்தார். அவருக்கு பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான amit shah பதிலடி கொடுத்திருந்தார். பாஜகவில் 75 வயதை கடந்தால் ஓய்வு என்ற எந்த விதியும் கிடையாது, எனவே பிரதமராக நரேந்திர மோடி தான் தொடர்வார் என்று திட்டவட்டமாக கூறியிருந்தார். இந்நிலையில் அமித்ஷாவின் கருத்தை ஆமோதித்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் அவர் இது தொடர்பாக பேசியபோது, அரசியலமைப்பின் முகப்புரையில் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என்பது எங்கள் அனைவரின் விருப்பமாகும். ஆனால் 1976இல் இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது அதை காங்கிரஸ் செய்தது. மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது என்பதுதான் அரசியல் சாசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இடஒதுக்கீட்டை பொறுத்தவரை தற்போதுள்ள நடைமுறை தொடரும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறுகிறார். ஆனால் எதிர்க்கட்சிகள் வாக்கு வங்கி அரசியலுக்காக மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கிறார்கள். இந்த முறை பாஜக தலைமையை வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறது. இதனை நாங்கள் அல்ல, நாடு முழுவதும் இருக்கும் அரசியல் நிபுணர்கள் சொல்லி வருகிறார்கள். 543 தொகுதிகளில் 400 தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்ற இலக்குடன் நாங்கள் முன்னேறி வருகிறோம். 75 வயதிற்கு பிறகு பிரதமர் ஓய்வு பெற்று விடுவார் என்ற அரவிந்த் கெஜ்ரிவாலின் கருத்து முட்டாள்தனமானது, அபத்தமானது. 2024 மட்டுமல்ல, 2029 பிரதமர் பதவியில் நரேந்திர மோடி தான் தொடர்வார். 2024ற்கு பிறகு பிரதமர் பதவியில் மோடி இருக்க மாட்டார் என அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கெஜ்ரிவால் தற்போது ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். 2ஆம் தேதி அவர் மீண்டும் சிறை செல்ல வேண்டும். ஆனால் அவரோ பிரதமரை பற்றி முட்டாள்தனமாக பேசுகிறார். 2021ஆம் ஆண்டிலும் மோடி தான் பிரதமராக வேண்டும் என்று நாடு விரும்புகிறது என்று கூறியுள்ளார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh.